ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் நம்ம இந்தியா அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து நம்ம இந்தியா வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை, அதுவும் வந்து தோனி ஒருத்தர் தான் உலகக்கோப்பையை வந்து வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பெருமைக்கு சொந்தக்காரராக வந்து இருந்தார். இப்போ ரோஹிட்டும் வந்து அந்த தனித்துவமான ஒரு சாதனை லிஸ்ட்டில் வந்து இணைஞ்சிருக்காரு. அந்த மாதிரி ஒரு பெரிய ரெக்கார்டு பண்ண போதிலுமே கூட ரோஹித் செஞ்ச ஒரு விஷயம் வந்து பெரிய ஒரு அதிர்ச்சி வந்து கொடுத்துருக்கு. ஜெயிச்சவொன்னும் ஒரு புறம் வந்து நம்ம பிளேயர்ஸ் எல்லாம் கத்திட்டு இருக்க ரோஹித் தனியாக போய் என்ன பண்ணார் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஓவருக்கு முப்பது ரன் அடிக்கணும், இருபத்தி ஒன்பது பந்துக்கு இருபத்தி ஒன்பது ரன் அடிக்கணும். இந்த மாதிரி வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு மேட்ச்சு. பட் வந்து கிளாசன் வந்து அவுட் ஆனது மேட்ச்சில் திருப்பு முனையாக அமைஞ்சது. கிளாசனை விக்கெட் எடுத்தது வந்து hardik pandya. அப்போ கிளாசன் போனோன்னா பார்த்தீங்கன்னா அடுத்து ஆடுறதுக்கு ஆள் கிடையாது. மார்க்கோ ஜான்சனு, கேசவ் மகாராஜ் இந்த மாதிரி பவுலர்ஸ் தான் வந்திருக்காங்க. அவங்கள வச்சுக்கிட்டு மில்லரால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ மேட்சை மாற்றின ஒரு ரெண்டு ஓவரும் வந்துருக்கு. பும்ரா வந்து பதினெட்டாவது ஓவர் வந்து போட்டிருப்பாரு. அந்த ஓவரில் ரெண்டு ரன் மட்டும் தான் விட்டு கொடுத்துருப்பாரு. அடுத்த ஓவர் பார்த்தீங்கன்னா ஹர்ஷதீப்பும் பார்த்தீங்கன்னா வந்து செமையாக போட்டுட்டு ஒரு ஃபோர் கூட விட்டு கொடுக்காம போயிட்டாரு. இதனால வந்து ஹர்திக் பாண்டியாவுக்கு வந்து கடைசி ஓவர் போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்து இருந்துச்சு. கடைசி ஒரு ஓவரில் பார்த்தீங்கன்னா பதினாறு ரன் வந்து அடிக்கணும். அதில் வந்து ஃபர்ஸ்ட் பந்திலே வந்து மில்லர் சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணி சூரியகுமார் யாதவ் பவுண்டரி லைன் பக்கத்தில் நின்று செம்மையான ஒரு கேட்சை பிடிச்சாரு. இதுதான் மேட்சோட திருப்பு முனைன்னு வந்து சொல்லலாம். அந்த கேட்ச் மட்டும் சிக்ஸாக போயிருந்துச்சுன்னா இந்நேரம் சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சிருப்பாங்க. பட் அந்த அளவுக்கு வந்து விடாமல் பாஞ்சு பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் வந்து அந்த கேட்சை வந்து பிடிச்சிருப்பார். ஸோ இது வந்து அந்த ஒரு சைடு பும்ரா பற்றி பேசுகிறாங்க, பாண்டியா பற்றி பேசுகிறாங்க. பட் இந்த கேட்சுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ வந்து ஒரு ஒரு வேற லெவலில் ஒரு கேட்ச் பிடிச்சிருப்பார் ஸ்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்த மில்லர் வந்து அவுட் ஆயிட்டார் முதல் பந்திலே. அப்போ வந்து என்னாச்சு, அஞ்சு பந்தில் பதினாறு அடிக்கணும். ரபாடா அனுப்பி வச்சாங்க. அவருடைய பங்குக்கு அவர் ஒரு ஃபோர் அடிச்சுட்டு அவ்வளோதான். அது அதுக்கப்புறம் பெருசாக எதுவும் அடிக்கலை. hardik pandya வந்து ஃபுல்லாக யார்கஸாக போட்டு நம்ம இந்தியா வந்து ஜெயிக்க வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து பல வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம வந்து கப்பு வாங்கியிருக்கோம். rohit sharma ஒரு கட்டத்தில் அந்த இருபத்தி ஒன்பது பந்தில் இருபத்தொம்போது அடிக்கணும் அப்படின்னு இருந்தப்பெல்லாம் அவர் முகத்தில் ரொம்ப சோகம், அவ்வளோதான் இந்த மேட்சும் வந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படிதான் நிலமை இருந்துச்சு. பட் அப்படிப்பட்ட மேட்சை கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப த்ரில்லாக கொண்டு போய் நம்ம இந்தியா வந்து ஜெயிச்சு ரெண்டாவது முறையாக டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வந்து வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி வாங்கின உடனே ஒரு சைடு நம்ம பிளேயர்ஸ் எல்லாருமே அதை வந்து செமையாக செலிப்ரேட் பண்ணி கொண்டாடிக்கிட்டு கத்திக்கிட்டு வந்து இருந்திருப்பாங்க. பட் இன்னொரு புறம் வந்து rohit sharma அவங்கள விட்டு விலகி வந்து எதுவுமே எந்த ஆர்ப்பாட்டமும் பண்ணலை, ரொம்ப சைலண்டாக வந்துட்டார். தோனி தோனியவே மிஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தோனி செலிப்ரேட் பண்ண அளவுக்கு கூட ரோஹித் வந்து பண்ணலை. தனியாக வந்து அப்படியே கண் கலங்கினபடி அப்படியே வானத்தை பார்த்து கடவுளுக்கு வந்து நன்றி சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ரொம்ப காமாக பார்த்தீங்கன்னா கடந்து போயிட்டார். என்னோட வேலை முடிஞ்சிருச்சு, கப்பை நான் வாங்கி கொடுத்துட்டேன், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சாதாரணமாக கடந்து போயிருக்காரு நம்ம rohit sharma. நன்றி.